ஏ ஆனவர் B ஐ காட்டிலும் மூன்று மடங்கு வேகமாக ஒரு வேலையை செய்து முடிப்பார். அவரால் அந்த பணியை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நான்கு நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. இந்த கொஸ்டின் நிறைய தடவை கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விகிதங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, இந்த மடங்குகள் வந்து என்ன பண்ணணும், விகிதம் கண்டுபிடிச்சிடணும். ஏ is to B. ஓகேங்களா? பாருங்க, இங்க யாரு திறமையானவங்க பார்க்கணும். யாரு திறமையானவங்க? ஏ தான் என்னது, B காட்டிலும் மூன்று மடங்கு வேகம் ஒரு வேலையை செய்து முடிப்பார். அப்ப யார் திறமையானவங்க? ஏ தான் திறமையானவங்க. அப்ப அவங்க மதிப்பு தான் ஒண்ணு. அப்ப அந்த மூணு மடங்கு யாருக்கு வரும்? பிக்கு வரும். ஓகேவா? அப்ப ஏ வந்து திறமையானவங்க அப்படின்னால ஒண்ணு, B வந்து எவ்வளோ? மூணு. ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க? B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நான்கு நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. அப்ப இங்க என்ன சொல்ல வராங்க பாத்தீங்கன்னா, ஏக்கும் பிக்குள்ள வித்தியாசம் தான் அவங்க சொல்ல வராங்கன்னு அர்த்தம். ஓகே, ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளவு வரும்? இரண்டு. அப்ப இந்த இரண்டு தான் எனக்கு எவ்வளோ? இருபத்தி நாலு. அப்ப எனக்கு ஒண்ணு எவ்வளவு வரும்? பன்னெண்டு. ஓகேங்களா? ஏன்னா வித்தியாசம் தான் எனக்கு எவ்வளோ? இருபத்தி நான்கு நாட்கள். அப்ப வித்தியாசம் எனக்கு எவ்வளோ? இரண்டு. அப்ப அந்த இரண்டு பங்கு தான் இருபத்தி நாலு. அப்போ ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ வரும்? பன்னெண்டு. அப்ப இங்க அப்ளை பண்ணிடலாமா? அப்ப ஏ வந்து எவ்வளோ? ஒரு பங்கு தானே. அப்ப ஏ வந்து எவ்வளோ வரும்? பன்னெண்டு நாள். அப்ப B வந்து எனக்கு எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறு நாள். அவ்வளவுதான். அப்ப ஏவும் கண்டுபிடிச்சாச்சு, பியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்ப இரண்டு பேரும் சேர்ந்து எத்தனை முடிப்பாங்க பார்த்துடலாமா? அப்ப ஏ வந்து பன்னெண்டு நாள், B வந்து முப்பத்தி ஆறு நாள். அப்ப இரண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டையுமே பெருக்கணும், வகுத்தல் ரெண்டையுமே கூட்டி போடணும். ஓகேங்களா? இப்ப அடிங்க. ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, நாலு பன்னெண்டா நாற்பத்தி எட்டு, ஒரு நாங்க நான்கு, ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு. அப்ப ஆன்சர் வரும் ஒன்பது நாட்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துச்சு அப்படின்னா இதுக்கான ஆன்சர் ஒன்பது வரும். நல்லா கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இது மாதிரி போடணும்னு அவசியம் கிடையாது.